எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆத்தங்குடி செல்வம். இன்றைக்கி நம்ம அடுத்த வீடியோ வந்து மார்க்கண்டம் எலும்பு சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். பொதுவாக மார்க்கண்டம் எலும்புன்னா எல்லோரும் இந்த அதாவது நடு எலும்பு மட்டும்தான் மார்க்கண்டம். இந்த சைடில் வர வரிச்செலும்புலாம் வந்து மார்க்கண்டம் கிடையாது, நடுவில் இருக்கும். அது சப்போர்ட் எலும்பு தான் அந்த வரிச்செலும்பு. நிறைய கடைகள் அந்த வரிச்செலும்புலாம் போட்டு கொடுத்துருவாங்க. மார்க்கண்டன்றது இந்த நடு சென்ட்ரு எலும்பு தான் மார்க்கண்டம். அதுதான் உடம்புக்கு நல்லது. அது சூப்பு வச்சு சாப்பிட்டோம்னா சளியெல்லாம் கேட்கும். நீங்கள் வெளியில் சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. சும்மா ஒரு கொஞ்சோண்டு மார்க்கண்டம் எலும்பு வாங்க, இதை லைட்டாக நான் செஞ்ச மாதிரி இந்த மாதிரி சூப்பு வைங்க. சூப்பு வச்சு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ வயசானவங்களுக்கோ இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சளிக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. தேவையான பொருட்கள் பாருங்கள். இந்த முழு தனியா எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா, இதை வந்து நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணி அரைக்கணும். இது கடைசியாக தூவுறது. இது அதுக்காண்டி இந்த முழு தனியாக வச்சுருக்கேன். சூப்பு வைக்க தேவையான பொருட்கள்: எண்ணெய், இது வந்து அந்த பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க, சூப்புக்கு மிக முக்கியமானது இந்த பிரிஞ்சி இலை, சோம்பு தாளிப்பு, பட்டை, கருவேப்பிலை, பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம். ரொம்ப நீளமாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கணும். பூண்டு, இஞ்சி, அரைச்ச இஞ்சி, இது தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நறுக்கின வெங்காயம், நறுக்கின தக்காளி, தூள் அரை உப்பு போட்டு மார்க்கண்டை எலும்பு ஒரு நாலு விசில் வச்ச தண்ணியோடு வச்சுருக்கேன். இந்த எலும்பும் நல்லா வெந்திருக்கும். மார்க்கண்டை எலும்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த சூப்பு வைக்க கடைசியாக இன்னொரு பொருள் என்னென்னா, இது பருப்பு தண்ணி, பாசிப்பருப்பு தண்ணி, பருப்பு வேக வச்ச பருப்போடு இருக்கிற தண்ணி. இது எதுக்கு சூப்பு போடணும்னா, சூப்பு நல்லா ருசியாக இருக்கும். மாவு கலக்காமல் பண்ணுறதுனால இந்த பருப்பு தண்ணி யூஸ் பண்ணுவோம் இந்த எலும்பு சூப்புக்காண்டி. இந்த ஃபஸ்ட்டு இந்த முழு தனியாவை லைட்டாக வறுத்துருங்க. இது ஆயில் எதுவும் போடக்கூடாது, ஸ்டீம் கம்மியாக இருக்கணும். கம்மியாக இருந்து ஒரு பொன்னிறமாக வறுத்துருங்க. இந்த கடாயோட சூட்லேயே அது வந்து இதாகும். இந்த தனியா ஏன் வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணுறோம் அப்படின்னா, இதை பொடி பண்ணி போட்டோம் அப்படின்னா இது வந்து மருத்துவ குணம் உள்ளது. இது இந்த தனியா, இந்த தனியாவை அரைச்சிட்டு இந்த சூப்பு இறக்கும் போது இது மேலே தூவி விட்டு இறக்கணும் அப்படின்னா சளிக்கு மிகச்சிறந்த மருந்து. புரிஞ்சிருச்சு. இதை எடுத்தலாம், அரைக்கணும். அது முழு தனியாவை நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இது கடைசியாக தூவுறது பார்த்து. சோம்பு, அந்த இலை, பட்டை எல்லாம் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நறுக்கின வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா. இந்த சூப்புக்கு வந்து ரொம்ப நேரம் வெங்காயம் வதங்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த தக்காளி போட்டுக்கோங்க. பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கோங்க. இதை அப்படியே வதக்கிடுங்க. அந்த வேக வச்ச அந்த தண்ணியோடு இருக்கிற அந்த எலும்பு, மார்கண்ட எலும்பு, இதை இதில் ஊற்றணும். இதில் எதுவும் கலக்க வேண்டாம். அதாவது மிளகாத்தூள், தனியாத்தூள் எதுவும் போட வேண்டாம். ரொம்ப நேரம் வதக்கவும் கூடாது. அப்படியே ஊற்றி விட்டுருங்க. தண்ணி வேணும்னா கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும். சூப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இது ஏற்கனவே எலும்பு வெந்ததுனால இந்த வெங்காயம்லாம் சீக்கிரமாக இதாகிடும். ஸோ அதனால் வந்து இது ரொம்ப வேக வைக்க வேண்டாம். ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் அந்த நம்ம போட்டோடனே கொதி வந்துடுச்சு. உப்போட அளவு பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அந்த பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அந்த தண்ணி பார்த்துக்கங்க, அதையும் ஊற்றணும். இதில் பருப்பு ரொம்ப வந்துடக்கூடாது. ஸோ பருப்பு வந்து லைட்டாக இருந்தால் போதும். தண்ணி தான் மெயின். பாசி பருப்பு வேக வச்ச தண்ணி, பருப்பு ஊற்றிடக்கூடாது. பருப்பு தண்ணி தான் ஊற்றணும். ஏற்கனவே நம்ம எலும்பெல்லாம் வேக வச்சதுன்னா இது ரொம்ப நேரம் வேக்காடெல்லாம் ஆகக்கூடாது. மிஞ்சி மிஞ்சி போனால் பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகாது இந்த சூப் ரெடி பண்ணுறது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ண போகிறோம், முடிய போகுது. இது மிளகு ஜீரகம் நம்ம தூள் வச்சுருந்த பவுடர். இதை உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இறக்க போகிறோம். இந்த தனியா அரைச்சி வச்சது பார்த்தீங்களா, அந்த தனியா இதை அப்படியே மேலே தூவி அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த லிக்விட் பதத்தில் இருக்கணும். இந்த சூப்பு வந்து குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும், இது மார்க்கண்ட சூப்பு, வயசானவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இந்த சூப்பு வந்து ஆகச்சிறந்த மருந்து.
இந்த சூப் வைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே கமெண்ட்ஸ் செக்ஷனில் கேட்கலாம். கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்லித்தரேன். மார்க்கண்டம் எலும்பு சூப். மார்க்கண்டம் எலும்பு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க, சொல்லிக் கொடுக்குறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஆறாயிரம் சப்ஸ்கிரைப் வந்திருக்கீங்க. மேலும் மேலும் எங்களை ஊக்கப்படுத்துனீங்கன்னா இன்னும் நான் சிறந்த வீடியோலாம் போட்டு தருவேன். மார்க்கண்ட சூப்பு மிக சிறந்த பாரம்பரியமான சூப்பு. இந்த சூப்பை இப்போ மறந்துட்டாங்க, யாரும் செய்கிறது கிடையாது. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம், உடனே செஞ்சிடுங்க. வீட்டில் ஞாயிற்றுக்கிழமைனா அந்த சூப்பை வச்சு சாப்பிடுங்க, மிகச்சிறந்த மருந்து. நன்றி, வணக்கம். உங்கள் ஆத்தங்குடி செல்வம்.